Pudukottai மாவட்டம் விராலிமலையில் கடந்த ஆறாம் தேதி நடைபெற்ற வாக்குப்பதிவின் வாக்குப்பெட்டிகள் யாவும் அரசு மகளிர் கலைக் கல்லூரியில் தனி அறையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வாக்குப்பெட்டியில் உள்ள டேக் வெளியே ரோட்டில் கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. போட்டியிடுபவர்கள் அனைவரும் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தேர்தல் ஆரம்பம் முதல் முறைகேடாக நடந்து வந்ததாக குற்றம் சாட்டினர். வாக்குப்பெட்டியின் உள்ளே இருக்க வேண்டிய இந்த டேக் எவ்வாறு ரோட்டுக்கு வந்தது என்று மாவட்ட ஆட்சியர் உமா மகேஸ்வரியிடம் கேள்வி கேட்டனர். முடிவில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் தேர்தல் அதிகாரி தண்டபாணி ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வருகை புரிந்து அந்த பெட்டியை தனியே வைத்து எண்ணிக்கை அன்று முடிவு செய்வோம் என கூறினர். தேர்தல் அதிகாரி மற்றும் தற்பொழுது இலுப்பூர் ஆர்டிஓவாக உள்ள தண்டபாணி வாக்கு எண்ணிக்கையின் பொழுது வரக்கூடாது என்ற குற்றம் சாட்டினர். தேர்தல் அதிகாரி தண்டபாணி புதுக்கோட்டையிலிருந்து சமீபத்தில்தான் இலுப்பூர் மாற்றம் செய்யப்பட்டார். தேர்தல் அதிகாரியான தண்டபாணி விஜயபாஸ்கரை நெருங்கியவர் என்பதால் தேர்தலை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதால் புதுக்கோட்டையிலிருந்து திடீரென மாற்றம் செய்து விராலிமலை கொண்டு சென்றதாகவும், ஆகவே அவர் வாக்கு எண்ணிக்கைக்கு வரக்கூடாது என்று கூறினர். விராலிமலை தொகுதியில் ஆரம்பம் முதலே முறைகேடு நடந்துள்ளதாகவும், இது குறித்து பல தடவை புகார் செய்தும் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினர்.
போலீஸ் நடத்துறாங்க. இல்ல இல்ல, போலீஸ் அனுமதிக்கணும். நடவடிக்கை நீங்க தானே எடுக்க சொல்லணும். இல்லைங்க, எலெக்ஷன் நீங்க சார், நீங்க ஆர்ஓ சார், எலெக்ஷன் நீங்க ஆபீசர். நீங்க என்ன நீங்க தான் டிசைட் பண்ணணும். நீங்க என்ன போலீஸ் எடுத்து சொல்றீங்க? ஒரு ஆபீசர் அப்புறம் எப்படி எலெக்ஷன்? இவ்வளவு நேரம் இருக்குல்ல, இந்த இருபத்தி ஏழுல பூத் ஆபீசர் யார் இன்ன வரைக்கும் வந்திருக்காங்க? இவ்வளவு பிரச்சனை நடக்குதுல்ல, ஒரு மணி நேரம் ஆச்சுல, ஒரு மணி நேரம் ஆச்சுல சார், ஒரு மணி நேரம் ஆச்சுல. இந்த பூத் ஏஜென்ட், இந்த பூத் ஆபீசரு அதாவது கூட்டியாந்து காமிச்சிருக்கலாம்ல.
இருபத்தி ஏழாவது பூத்துல யூஸ் பண்ண டேக், இருபத்தி ஏழாவது பூத்துல யூஸ் பண்ண டேக்ல சீல் உடைஞ்சிருக்கு.
இதுக்கு என்ன விளக்கம் சொல்லி அது போதும் விடுங்க. நீங்க நியாயமா எந்த போலீஸை மாத்திருக்கீங்க? எந்த போலீஸை மாத்திருக்கீங்க? ஏற்கனவே நீங்க சொல்லுங்க, நீங்க தான் போலீஸ் நடவடிக்கை எடுக்க வேண்டிய அந்த போலீஸ் உள்ள என்ன நடவடிக்கை எடுக்கிறது? ஒவ்வொருத்தரும் வந்து உழைச்சிருக்கோம் சார். உங்களை ஒண்ணு இல்லை, நியாயமா தான் பண்ண சொல்றோம். இல்ல இல்ல, நியாயமா நடத்தணும் தான் சொல்றோம்.
ஒரு வேட்பாளர் ஒரு வேட்பாளர் பண்ற அட்டகாசத்துக்கு யார் யார்?
நீங்க அதை இது இங்க போய் பேசி.